பெண் குழந்தைகளுக்கு என பிரத்யேகமாக தபால் நிலையங்களில் சேமிப்பு திட்டங்கள் அமலில் உள்ளன. அவற்றில் முஸ்லிம்களும் இணையலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2452. நீங்கள் குறிப்பிடுவதைப் போல ஒன்றுக்கும் மேற்பட்ட சேமிப்பு திட்டங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு சுகன்யா சம்ரிதி யோஜனா என்பது ஒன்று. இந்த திட்டத்தின் கீழ் 10 வயதுக்குட்பட்ட பெண் பிள்ளைகளின் பெயரில் நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் குறைந்தபட்ச தொகையாக 250 ரூபா, அதிகபட்சமாக 1.5 லட்ச ரூபா என்ற அளவுக்கு நாம் அவங்களுடைய பெயரில் நம்ம டெபாசிட் பண்ணலாம் பணத்தை. ஒவ்வொரு வருஷமும் 8% வட்டி கிடைக்கும். குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது 21 வருடங்களுக்கு பிறகு நம்ம வட்டியும் முதலுமாக நமக்கு கிடைக்கும். அல்லது அந்த பெண்ணுக்கு 18 வயசுக்கு பிறகு திருமணம் ஆச்சுன்னா அந்த டைமில் கூட அந்த அமௌண்ட் டோட்டலாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு விதி இந்த திட்டத்தின் கீழ். அதே போல் மற்றொரு திட்டம் வந்துட்டு செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இதுலேயும் அதே மாதிரியான ரூல்ஸ் தான் கிட்டத்தட்ட. இதில் வந்துட்டு 9% வட்டி, முன்னாடி சொன்னதில் 8% வட்டி. அப்போ அடிப்படை என்ன அப்படின்னாக்கா, சேமிப்பு திட்டம்ங்கிறதுனா என்னன்னா, நம்ம போடக்கூடிய பணத்துக்கு வட்டி கொடுப்பாங்க. அதுவும் வந்து குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு கிடைக்க போகிறோம் வட்டியும் முதலுமா. அதுதான் வந்துட்டு சேமிப்பு திட்டம்ங்கிற பேரில் இந்த தபால் நிலையங்கள்ல நடக்குது. இது வந்து உங்களுக்கு வெறும் இந்த பெண் பிள்ளைகளுக்கான பிரத்யேக திட்டத்தில் மட்டும் கிடையாது. இது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, உதாரணத்திற்கு தற்போது இருக்கக்கூடிய நாளில் வரைக்கும் சொல்கிறோம், Recurring deposit, public provident fund, monthly income ஸ்கீம்ஸ்ன்ட்டு பல வகை இருக்குது. இந்த சேமிப்பு திட்டம் அப்படின்னாலே அது வந்துட்டு வட்டி அடிப்படையாக கொண்டது தான். நீங்கள் போடக்கூடிய தொகைக்கு அவங்க குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தில் வட்டி கொடுப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு காலத்திற்கு பிறகு அதை நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் சேமிப்பு திட்டம். அப்போ வட்டியை அடிப்படையாக கொண்ட ஒரு விஷயமா இருக்கிற காரணத்தினால இது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. இதில் வந்துட்டு வட்டி என்பது ஹராம் அப்படிங்கிறது முஸ்லீமானவர்கள் மட்டும் இல்லாமல் முஸ்லீம் அல்லாதவர்களும் அறிந்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருக்குரானுடைய 2வது அத்தியாயத்தினுடைய 275ஆம் வசனத்தில் சொல்கின்றான், அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வந்து வியாபாரத்தை ஹலாலாக ஆக்கியிருக்கிறான், அனுமதித்திருக்கிறான். அதே சமயம் இந்த வட்டியை ஹராமாக்கியிருக்கிறான் அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். அதுவும் இது வந்துட்டு இஸ்லாத்தில் உள்ள பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கிறது. நிரந்தர நரகம் என்ற அளவிற்கு மிக மோசமான பாவமாக இந்த வட்டி என்பது இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒரு சந்தர்ப்பத்தை சொன்னாங்க, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ காத்திபஹு வ ஷாஹிதைஹி வ கால ஹும் சவாஉன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு வட்டி வாங்குபவன், வட்டி கொடுப்பவன், வட்டி கணக்கு எழுதுறாங்கல்ல அதை ரெக்கார்டு பண்றவங்க, அதே போல அதற்கான சாட்சிகள் என எல்லோருமே பாவத்துல சமமானவர்கள் அப்படின்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சபித்தார்கள் என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீமில் உள்ள செய்தி. எனவே இது வந்துட்டு மிக பெரும் பாவத்துல ஒரு விஷயமா இருக்கிறது. எனவே நாம இந்த மாதிரி இந்த பெண் குழந்தைகளுக்கு என்ன சேமிப்பு திட்டம் என்று கிடையாது. மற்ற எந்த ஒரு சேமிப்பு திட்டம் அப்படின்ட்டு இருந்தாலும் அதில் வட்டிங்கிற ஒரு அம்சம் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நாம் வந்துட்டு இதில் இணைவது என்பது மார்க் அடிப்படையில் நமக்கு தடை செய்யப்பட்டுள்ள ஒன்றாக இருக்கிறது.